கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். நீதிமொழிகளில் அற்புதமாக இந்த மாதிரி சில மனிதனுக்கு தேவையான ஆறுதலான வார்த்தைகள் ரொம்ப நீங்கள் அதில் படித்து அறிந்து கொள்வீங்க. பரிமள தைலமும் சுகந்த தூபமும் எப்படி ஒரு மனிதனுக்கு இதையெல்லாம் தேவைப்படுகிறது போல, தேவன் நம்முடைய மனதுக்குள்ளே இருந்து அவருடைய வார்த்தையை இந்த மாதிரி செய்ய விரும்புகிறார். இந்த வார்த்தைக்குள்ளே நீங்கள் தேவன் வார்த்தைக்குள்ளே போகும்போது இந்த பரிமள தைலமும் சுகந்த தூபத்தை விடையும் மேலான ஒரு இருதயத்தை களிப்பாக்குது தேவனுடைய வார்த்தை. ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையால் பாராட்டும் இன்பம். ஒருத்தர் நம்மளை பாராட்டும் பொழுது எப்படி நமக்கு இன்பமாக இருக்கிறது, அதே போல தேவனுடைய வார்த்தை நமக்கு அது உயிர்ப்பித்து அது நமக்கு வாழ்க்கையில் செயல்படும் போது எப்படி இன்பமாக இருக்கும். ஒரு மனுஷன், சாதாரண ஒரு மனுஷனே ஒருவனை பாராட்டும் பொழுது, நீ ரொம்ப காரியத்தில் நல்லா செய்கிறா, நல்லா காரியங்கள் செய்கிறா, நீ நல்லா சூப்பரான வேலை செய்கிறா, நல்லா காரியத்தில் ஈடுபடுறா, எல்லாத்துலேயுமே முதல்மையாக இருந்து இப்படிலாம் சொல்லும்போது அவங்களுடைய மனம் களிப்பாகவும் இன்பமாகவும் இருக்கும். அதே போல் தேவனுடைய வார்த்தையும் அப்படித்தான். மனிதனுக்குள்ளே உள்ள இதயத்துக்குள்ளே வந்த உடனே இந்த மாதிரி இன்பமாக ஆகிவிடும். தேவனுடைய வார்த்தை உயிர்ப்பிக்கிறது, ஜீவன் உள்ளது. இந்த மாதிரி தேவன் நீதிமொழிகளில் நிறைய வார்த்தைகளை தேவன் கொடுக்கிறார். அதையெல்லாம் நாம் படித்து அறிந்து கொண்டு தேவனுடைய வார்த்தைக்குள்ளே நாம் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் ஆலோசனை தேவன் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். ஆலோசனையான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.